அதிலும் குறிப்பாக நம்மளுடைய மேல்நாள் தலைமை ஆசிரியர் திரு இளமுருகன் ஐயா அவர்களுடைய முயற்சியின் காரணமாக நாட்டு நலப்பணி திட்டமானது தொடங்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தேசிய மாணவர் படை இயக்கமும் தொடங்கப்பட்டது. அந்த இயக்கத்தின் பல்வேறு நிகழ்வுகளை முகாம்ல கலந்து கொண்டு பல மாணவர்கள் பல சிறப்புகளை பெற்றுக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டு நிகழ்வு, அதாவது விதைப்பந்து தயாரித்தல்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட பள்ளிகள் அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. லிம்கா கின்னஸ் சாதனை புத்தகம் அதில் இடம்பெறுவதற்காக கேபிஆர் கல்லூரியில அந்த நிகழ்வானது நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு, 1000த்துக்கு மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்வில் அரசு மேல்நிலைப்பள்ளி வாகராயம்பாளையம் பள்ளி மாணவர்கள் முதலிடம் பெற்று சிறப்பிடம் பெற்றிருக்கிறாங்க. முதல் பரிசாக விதைப்பந்து தயாரித்தல்ல முதலிடம் பெற்று ஒரு அழகான கோப்பையை பெற்றுத் தந்து நம்மளுடைய பள்ளிக்கு சிறப்பிடம் தந்திருக்கிறாங்க. அந்த சிறப்பிடம் தந்த நம்மளுடைய தேசிய மாணவர் படை மாணவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன். அத்துடன் அந்த கோப்பையை தருவதற்கு நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ரத்னம் ஐயா மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் திரு இளங்கோ ஐயா, அடுத்து பிஆர்பி சார் நம்மளுடைய முத்தமிழன் ஐயா, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ருக்மிணி அம்மா அவர்கள் இணைந்து இந்த கோப்பையை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் தலைமை ஆசிரியர் சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சார், மேல ஃபர்ஸ்ட் பெரிய கோப்பை சார்.
பாதி பாய்ஸ்.
குறிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது விதை பந்து தயாரிப்பு லிம்கா சாதனை புத்தகத்துல இடம்பெறுவதற்காக கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள், அதுல அரசு பள்ளியை பொறுத்தளவு இரண்டு பள்ளி மாணவர்கள், அடுத்து அரசு உதவி பெறக்கூடிய மூன்று, அதுபோக பாத்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் தனியார் பள்ளிகள் அதிக அளவில் கலந்து கொண்டார்கள். அதில் கலந்து கொண்ட நம்ம மாணவர்கள் சிறப்பான நிலையில பரிசு பெற்றிருக்கிறாங்க.
2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நம்ம மாணவர்கள் அந்த பரிசு, முதல் பரிசினை பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். அதுபோக பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாட்கள் தேசிய மாணவர் படை சார்பாக முகாமானது பொள்ளாச்சி மகாலிங்கம் கல்லூரியில் நடைபெற்றது. அந்த கல்லூரியில் நம்மளுடைய மாணவர்கள் கலந்து கொண்டு கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ல நம்மளுடைய மாணவர்கள் இரண்டாம் பரிசு பெற்றிருக்கிறாங்க. அந்த பரிசையும் தருமாறு நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ரத்னமணி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆமாங்க சார். வாங்கிக்கோங்க. பாய்ஸ், அப்ப கேர்ள்ஸ் முன்னாடி வந்துரு. வாசிப்போம். அடுத்ததாக சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு. சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்க சிறப்பு விருந்தினர்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக ரீனா ரோஸ்லின், பிளைட் கேடட் ரீனா ரோஸ்லின் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்க நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக பிளைட் கேடட் சம்யுக்தா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். சம்யுக்தா, சீக்கிரம். அடுத்ததாக பிரதட்சணா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். பிளைட் கேடட் பிரதட்சணா. அதற்கு அடுத்ததாக பிளைட் கேடட் மோனிகா. அடுத்ததாக பிளைட் கேடட் மீனாட்சி, கே மீனாட்சி. அதற்கு அடுத்ததாக பிளைட் கேடட் கீர்த்தனா ஸ்ரீ, ஏ கீர்த்தனா ஸ்ரீ. அதற்கடுத்ததாக ஹர்ஷவர்த்தினி, பிளைட் கேடட் ஹர்ஷவர்த்தினி. அடுத்ததாக ஹாசிகா, பிளைட் கேடட் ஹாசிகா. அதற்கு அடுத்ததாக பிளைட் கேடட் கௌசிகா ஸ்ரீ, எம் கௌசிகா ஸ்ரீ. அதற்கு அடுத்ததாக தனுசியா, பிளைட் கேடட் தனுசியா. அதற்கு அடுத்ததாக R Dibakar, flight cadet R Dibakar. அடுத்ததாக ஆர் தேவிகா. அதற்கு அடுத்ததாக M Deepika, flight cadet M Deepika.
அதற்கடுத்ததாக Bhavadharani S Bhavadharani, flight cadet Bhavadharani. அடுத்ததாக flight cadet S Asika, flight cadet S Asika. அதற்கு அடுத்ததாக flight cadet Tamil Nesan, N Tamil Nesan. அதற்கு அடுத்ததாக P Suseenthiran, P Suseenthiran, flight cadet P Suseenthiran. அதற்கு அடுத்ததாக Senthilvel, Senthilvel, flight cadet Senthilvel. அதற்கு அடுத்ததாக R Sanjay, flight cadet R Sanjay. அதற்கு அடுத்ததாக flight cadet Pari Nitish, N Pari Nitish. அதற்கு அடுத்ததாக flight cadet Nikhilesh, flight cadet Nikhilesh. R Nikhilesh. அதற்கு அடுத்ததாக P Meenakshi, flight cadet P Manickam. அவங்க அம்மாவே கொடுக்க சொல்லிருக்காங்க. அவங்க அம்மா இருக்கிறாங்க. மாணிக்கத்துக்கு அவங்களுடைய அம்மாவே கொடுக்குறாங்க. அடுத்ததாக R Karthik, flight cadet R Karthik. அதற்கடுத்ததாக flight cadet Kathirvel, P Kathirvel. P Kathirvel. அதற்கடுத்ததாக R Kamalesh, flight cadet R Kamalesh. அதற்கடுத்ததாக flight cadet A Jeevaprasanth, flight cadet A Jeevaprasanth. அதற்கடுத்ததாக flight cadet Hariprasad, flight cadet S Hariprasad. அதற்கடுத்ததாக flight cadet S Hamsavanan, flight cadet S Hamsavanan.
சார், இல்ல இல்ல சார், சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ஃபிளைட் கேடட் பி தரணேஷ். அடுத்ததாக flight cadet B Dharanesh. Flight cadet B Dharanesh. ஏன் சார் சான்றிதழ் மாத்திட்டீங்களா? Flight cadet B Dharanesh. காணும், என்னுடைய காணும், அது போயிடுச்சு. சரி, சான்றிதழ் மட்டும் வாங்க சார். சான்றிதழ் என்னுடைய வேணும் சார். சான்றிதழ் மட்டும் இது நீங்க சொல்லி.
சார், நமது பள்ளியினுடைய என்சிசி பொறுப்பாளராக இருந்து தற்போது தேர்ட் ஆபீசராக பதவி உயர்வு பெற்றுள்ள நமது முரளி சார் அவர்களுக்கு சான்றிதழ் அளித்து சிறப்பிக்குமாறு தலைமை ஆசிரியர் சிறப்பு விருந்தினர் அவர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்த்துக்கள் முரளி சார்.
குறிப்பாக நம்மளுடைய பள்ளியானது சிறப்பாக செயல்பட்டு, குறிப்பாக இயக்கங்கள் நிறைய இருக்குது. அதிலும் குறிப்பாக தேசிய மாணவர் படை, நாட்டு நலப்பணி திட்டம், சுற்றுச்சூழல் மன்றம், சாரண சாரணை இயக்கம், செஞ்சிலுவை இயக்கம், 5 இயக்கம் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த பள்ளியாக நம்மளுடைய பள்ளியானது இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இன்று ஒரு சிறந்த நிகழ்வானது நடைபெற்றது. காலையில 8 மணி அளவில் நம்மளுடைய முதன்மை கல்வி அலுவலர் வந்து நம்மளுடைய தலைமை ஆசிரியரை அழைத்து நம்மளுடைய பள்ளி மிளிரும் பள்ளி என்ற விருதினை கொடுத்திருக்கிறாரு. குறிப்பாக ஒரு சிறந்த பள்ளியாக நம்மளுடைய பள்ளி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மிளிரும் பள்ளி பொறுத்தளவு, மிளிரும் பள்ளின்னா உங்களுக்கே தெரியும் எதெல்லாம் மிளிர்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிப்புல மிளிரக்கூடிய பள்ளியாக நம்மளுடைய பள்ளி இருக்கின்றது. சுற்றுப்புற சூழலில் மிளிரும் பள்ளியாக நம்மளுடைய பள்ளியானது இருக்கின்றது. ஒழுக்கத்தில் மிளிரும் பள்ளியாக நம்மளுடைய பள்ளியானது இருக்கின்றது. குறிப்பாக மரங்கள் நிறைந்து நம்மளுடைய பள்ளி பசுமை நிறைந்த பள்ளியாக, மிளிரும் பள்ளியாக நம்மளுடைய பள்ளியானது இருக்கின்றது. எனது பள்ளி எனது பெருமை என்ற இந்த பள்ளி மேலாண்மை குழுவினுடைய தாரக மந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளியாக நம்மளுடைய பள்ளி உருவெடுத்துள்ளது. அந்த உருவெடுத்த பள்ளிக்கு நம்மளுடைய பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு ரத்னம் ஐயா நம்மளுடைய தலைமை ஆசிரியர் அவருக்கு அந்த விருது வழங்கி சிறப்பிக்கிறார். நம்மளுடைய பள்ளி, அதற்கு குறிப்பாக எம் பள்ளி எனது பெருமை, நம் பள்ளி நம் பெருமை என்று சொல்வது போல மிளிரும் பள்ளியாக நம்மளுடைய பள்ளி அந்த விருதினை பெற்றிருக்கிறது. காலையில் முதன்மை கல்வி அலுவலர் அழைத்து நம்மளுடைய பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் மூலமாகவும் நம்மளுடைய உதவி தலைமை ஆசிரியர் மூலமாகவும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த விருதை வழங்கி கொடுத்திருக்கிறார். மாணவர்கள் கரவொலியை எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
குறிப்பாக ஏற்கனவே சொன்னதுதான் மிளிரும் பள்ளி, அழகான தலைப்பு கொடுத்திருக்கிறாங்க. எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி. திரும்ப சொல்லுங்க மாணவர்களே, எங்கள் பள்ளி, எங்கள் பள்ளி, எங்கள் பள்ளி, நம் பள்ளி, நம் பெருமை, நம் பள்ளி, நம் பள்ளி. அதைத்தான் இந்த தாரக மந்திரமா நம்மளுடைய பள்ளிக்கு இந்த விருது கொடுத்திருக்கிறாங்க. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவர் வாக்கின்படி ஒரு சிறந்த விருதை பெற்ற நம்மளுடைய தலைமை ஆசிரியருக்கும் அவ்விருதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அதனுடைய மூல காரணமாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் அவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த பள்ளிக்கூடத்தை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளி வளர்ச்சி குழு தலைவர் நம்மளுடைய திரு ரத்னம் ஐயா, பள்ளி மேலாண்மை குழு தலைவர் ருக்மணி அம்மா, எல்லோருக்குமே இந்த விருதுகளானது சமர்ப்பிக்கப்படுகிறது. குறிப்பாக பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் திரு இளங்கோ ஐயா அவர்களுக்கும் இந்த விருதானது சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த விருதை வாங்கி தந்த அனைவருக்கும் சேர்த்து பலத்த கரவொலி எழுப்புமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பத்துல இன்னும் பத்துல பத்துல நல்லா நல்ல சத்தமா சிறப்பா இன்னும் அடுத்த ஆண்டு இதே மாதிரி விருது பெற வேண்டும். குறிப்பாக 100% இலக்கு என்ற நோக்கோடு தான் நம்மளுடைய பள்ளியானது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக கற்றலில் சிறிது குறைபாடு இருக்கக்கூடிய மாணவர்களையும் நாங்கள் தேர்ச்சி அடைய வைக்கின்றோம். அதுதான் நம் பள்ளியினுடைய சிறப்பாக இருக்கக்கூடியது. அதான் மீத்திறன் மாணவர், சராசரி மாணவர், மீத்திறன் குறைந்த மாணவர் என பல நிலையில் இருந்தாலும் அனைத்து மாணவர்களையும் நாங்கள் தேர்ச்சி அடைய வைக்க வேண்டும் என்ற இலக்கோடு தான் நம்மளுடைய அரசு பள்ளியானது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவ்விலக்கின் முடிவாகத்தான் இந்த விருதானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால சிறப்பான நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று முடிந்தது. இந்த விழாவிற்கு வருகை தரக்கூடிய பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கு நன்றி உரித்தாக்குகிறேன். அடுத்ததாக பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் நடைபெற இருக்கின்றது. எனவே மாணவ செல்வங்கள் அனைவரும் வரிசையாக எழுந்து நீங்க அந்த இடைவேளை போயிட்டு வகுப்பு போகணும். இத்துடன் இந்த நிகழ்வானது நடைபெற்றது. மூன்று நிகழ்வு. மூன்று நிகழ்வுல முதல் நிகழ்வு தேசிய மாணவர் படையில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா. ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம் பள்ளி வந்து மிளிரும் பள்ளி என்ற விருது பெற்றிருக்குது, அந்த விழாவானது நடைபெற்றது. மூன்றாவதான பள்ளி மேலாண்மை குழு கூட்டமானது நடைபெற இருக்கின்றது. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் பெற்றோருக்கும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அனைவரும் இடையே ஒரு கலந்துரையாடல் நடைபெற இருக்கின்றது. எனவே இரண்டு நிகழ்வும் நடைபெற்று முடிந்தது. இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். மாணவர்கள் அமைதியாக எழுந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முதல்ல மாணவிகள் போட்டு அப்படியே.